ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8 வரப்போகிற அக்டோபர் மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கான ஆடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. இதில் யார் யாரெல்லாம் இந்த வருஷம் பிக் பாஸ் சீசன் 8 வர போகிறாங்க அப்படின்றத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக விஜய் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த வாட்டி மாகாப்பா வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிடிஎஃப் வாசன் அவங்களுடைய ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாலின் ஜோயா, ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வரத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஓவியாக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுமே நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவாங்கிக்கும் இவங்களுக்கு ஒரு காம்படிஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஜாலியாக ரொம்பவே ஃபன்னாக வந்து பார்த்திங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் 5ல் கலக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க ஜோயா அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பற்றி சர்ச்சையான பேச்சுக்கள் ஆரம்பத்தில் குக் வித் கோமாளி 5 ஆரம்பிக்கும் போது வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இந்த பேச்சு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாலியாகவும் ஃபன்னாகவும் போயிட்டு இருக்கு அப்படின்ற வகையில் கண்டிப்பாக இவங்க பிக் பாஸ் சீசன் 8ல் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃபுட் ரிவ்யூவர் இர்ஃபான், ஸோ இவரும் இந்த வாட்டி இதுக்குள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. குக் வித் கோமாளி அப்படின்ற ப்ரோக்ராமில் இருக்கவங்க நிறைய பேர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வகையில் பூஜா, அதாவது சிங்கர் இவங்கன்னு சொல்லலாம். ஸோ இவங்களும் உள்ளுக்குள்ளே வரப்போகிறாங்கன்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி கமல் சார் இந்த ஒரு show வை தொகுத்து வழங்க போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. பட் இருந்தாலும் இந்த விஷயம் அஃபிஷியலாக இன்னும் சொல்லப்படலை அப்படின்னு கூட சொல்லலாம். கமல் சார் இல்லைனா யார் இந்த விஷயத்தை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு தொகுத்து வழங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் அல்டிமேட் அப்படின்ற ஒரு show வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தொகுத்து வழங்கியிருப்பார். அந்த ஒரு விஷயம் நல்லாவே ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் மெயின் show வில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்ததில்லை. பட் 1 or 2 times வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து போயிருக்காரு தவிர ஃபுல் show வந்து பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்ணது கிடையாதுன்றதால இந்த வாட்டியும் சர்ச்சையான பேச்சுகள் போன வாட்டி பிக் பாஸ் சீசன் 7ல் கமல் சாருக்கு அதிகமாக நடந்துச்சு அப்படின்னு விஷயம், குறிப்பாக பிரதீப் விஷயம் அது கூட சொல்லலாம். ஸோ அந்த வகை காரணமாக அது மட்டும் இல்லாமல் கமல் சார் ரொம்பவே பிஸியாக இருக்காங்களாம் ஷூட்டிங்ஸ்லும், அது மட்டும் இல்லாமல் கட்சி பணிகளும் என்ற காரணத்துக்காக இவருக்கு பதிலாக சிம்பு சார் வரதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய ஆடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சொல்லியிருக்கக்கூடியது மாகாப்பா, டிடிஎஃப் வாசன், ஷாலின் சோயா, சிங்கர் பூஜா, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃபுட் ரிவ்யூவர் இர்ஃபான் இவங்கெல்லாம் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த விஷயம் அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மென்ஷன் பண்ணல. பட் இதுக்கப்புறம் வரப்போகிற நாட்களில் பிக் பாஸ் சீசன் 8க்கான அப்டேட் என்னென்னலாம் இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.